உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம சனி பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் இவங்களுடைய இணைவை பத்தி உங்களுக்கு ஒரு பதிவு போடுறோம். இந்த சனி பகவான், ராகு பகவான் அப்படின்னாவே பயப்படாதவங்க யாருமே இல்லை. அப்படிப்பட்ட சனி பகவான் 30 வருடம் கழித்து ராகுவோடு இணைய போறாங்க. அதுவுமே மார்ச் மாதம் 29ஆம் தேதி ராகுவோடு இணையறாங்க. இந்த ராகு பகவான் ஆப்பட்டது மே 18ஆம் தேதி வரைக்கும் சனி பகவானோடு இருப்பாங்க. இது கிட்டத்தட்ட 50-51 நாட்கள். இந்த 51 நாட்களும் விபரீத ராஜ யோகத்தை கன்னி ராசிக்காரங்களுக்கு கொடுக்கவிருக்கிறது. அப்ப கன்னி ராசி, கன்னி ராசி அப்படின்னாவே புதனுடைய ஆதிக்கம் படைத்தவர்கள். இந்த கன்னி ராசியில பிறந்தவங்க தான் உலகத்துல எத்தனை கண்ட்ரிஸ் இருக்குதுங்க, ஏதாவது ஒரு மூலையில, எந்த மூலையில வேணாலும் இந்த கன்னி ராசிக்காரங்கள் உலகத்துல எங்க வேணாலும் இருப்பாங்க. ஏன்னா இவங்களுடைய அறிவு, இவங்களுடைய திறமை நாட்டுக்கே முக்கியத்துவம் வாய்ந்தது. கன்னி ராசியில பிறந்தவங்க தான் நம்ம நாட்டுக்கும் சரி, அயல் நாட்டுக்கும் சரி மிக மிக முக்கியம் வாய்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவர்களாகப்பட்டது நல்ல அறிவு, நல்ல திறமை, அவங்களுடைய பேச்சு வன்மையும் நல்லா இருக்கும். அவங்க இருக்கக்கூடிய இடத்துல அந்த நகைச்சுவை உணர்வும் இருக்கும். அப்ப கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா 6ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தாங்க. இந்த சனி பகவான் 100க்கு 80% பேருக்கு நல்லதுதான் பண்ணாங்க. 20% பேரு அவங்களுடைய ஜாதகத்துல அந்த சனி பகவான் ஏதாவது ரூபத்துல கெட்டு இருக்கலாம், இல்ல தசா புத்திகள் சரியில்லாம இருக்கலாம். இதனால கொஞ்சம் கஷ்டப்பட்டாங்க, மன வருத்தத்துக்கு ஆளானாங்க. வேலையை எதிர்பார்த்து எதிர்பார்த்த வேலை கிடைக்காம போச்சு. செஞ்சுட்டு இருந்த வேலையுமே அவங்க பாத்தீங்கன்னா அதுல நீடிக்க முடியாம ஆச்சு. பிசினஸ் மூலியமாக திருப்தி இல்லாம போச்சு, பிசினஸுமே கெட்டு போச்சு. குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு சிலர் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பீரியட்ல இந்த சனி பகவானும் ராகு பகவானும் அது போக சுக்கிர பகவான் உச்சம், இந்த மூன்று கிரகங்களுடைய இணைவு ராஜ யோகத்தை கொடுக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா? எப்படின்னு சொல்றேன். கன்னி ராசிக்கு 2ஆம் இடத்து அதிபதியும் 9ஆம் இடத்து அதிபதியும் சுக்கிர பகவான். அப்ப அந்த 2ஆம் இடத்து அதிபதியும் 9ஆம் இடத்து அதிபதியும் எங்க இருக்கிறாங்க? 7வது இடத்துல உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க அந்த சுக்கிர பகவான். அது மட்டும் இல்ல, அந்த 7ஆம் இடத்துல இருந்து 7ஆம் பார்வையாக கன்னி ராசியவே பார்க்கிறாங்க. இது ஒண்ணு போதுங்க கன்னி ராசிக்காரங்களே, உங்களுக்கு வந்து தனாதிபதியும் பாக்யாதிபதியும் 7ஆம் இடத்துல இருந்து உங்களையே பார்க்கிறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ராஜயோகம். அது போக இந்த ராகு பகவானும் இந்த சனி பகவானும், இந்த ராகு பகவான் வந்து சுக்கிரன் உச்சம் அல்லாமல், அது குருடைய வீடு அல்லாமல், இதே 7ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில கணவன் மனைவியும் நீங்க நல்லபடியாக இணைந்து வாழ்வதற்கு விடாது. சந்தோஷத்தை கெடுத்துரும், மன நிம்மதியை கெடுத்துரும், கடனை கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும், கடனை கட்ட முடியாத அளவுக்கு அந்த ஊருட்டு ஊர் போகக்கூடிய அளவுக்கு உங்களை உருவாக்கி இருக்கும். ஆனா அப்படி எல்லாம் பண்ணல. அப்ப வந்து உங்களுக்கு அந்த சுக்கிர பகவான் உச்சமாக இருக்கிறதுனாலையும் அது குருவுடைய வீடாக இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக ராகு பகவான் உங்களுக்கு வந்து கெட்ட பலன்களை கண்டிப்பாக கொடுக்கல. ஆனா இப்ப வந்து அந்த சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனாலையும் அந்த சனி பகவான் 7ஆம் இடத்துக்கு புதன், அதாவது கும்பத்திலிருந்து பெயர்ச்சியாகி இப்ப உங்களுடைய 7ஆம் இடத்துக்கு குருடைய வீட்டுக்கு வந்ததுனாலையும் அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அந்தஸ்தையும் ஒரு செல்வாக்கையும் நீங்கள் செல்வந்தராக வாழக்கூடிய ஒரு உயர்வான வாய்ப்பையும் உங்களுக்கு கொடுக்கவிருக்கிறார். அப்ப அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு பதவி உயர்வு கொடுப்பார், பட்டத்தை கொடுப்பார், நல்ல கல்வியை கொடுப்பார். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகளையும் அற்புதமாக கொடுப்பார். அப்போ வந்து ஒரு வேலையில் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வேலை வந்து பாத்தீங்கன்னா மிக சிறந்த உயரிய வேலை கண்டிப்பாக கன்னிராசிக்காரங்களுக்கு கிடைக்கவிருக்கிறது. அப்ப அந்த கன்னிராசிக்காரர்களாகப்பட்டது உங்களுக்கு கிடைச்ச அந்த வேலை, அந்த முன்னேற்றத்தை வச்சு மனசு சந்தோஷம், மனசு திருப்தி, நீங்க ஆசைப்பட்ட அந்த வாய்ப்பே உங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும். அது போக பெருங்கொண்ட செல்வம். ஒருத்தருடைய வாழ்க்கையில திடீர்னு மாற்றம் வரும், திடீர்னு செல்வந்தராவாங்க, திடீர்னு பணம் கிடைக்கும். திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா பணமாகப்பட்டது லட்சமா இருந்தது 10 லட்சம் ஆகும், 10 லட்சமா இருந்தது 50 லட்சம் ஆகும், 50 லட்சங்கிறது 1 கோடி ஆகும். இது மாதிரி கோடிக்கணக்கில் பார்க்கக்கூடிய யோகம் கன்னி ராசிக்காரங்களுக்கு இருக்கிறது. இது போக அந்த சனி பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களுக்கு வந்து சனி பகவான் கொடுத்தால் யார் தடுப்பார்? சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? அப்ப வந்து மிகப்பெரிய செல்வத்தையும் பூமியையும் வீட்டையும் உங்களுடைய வாழ்நாளுக்கு, உங்களுடைய எதிர்காலத்துக்கு, உங்களுடைய மக்களுடைய எதிர்காலத்துக்கு 2 தலைமுறை 3 தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய யோகமும் இந்த பீரியட்ல கன்னிராசிக்காரங்களுக்கு இருக்குது. இதை நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. கண்டிப்பாக நீங்க உங்க வாழ்க்கையில நடக்கும். அதை நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கண்டிப்பா எழுதுவீங்க. இது போக பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவானும் அந்த சனி பகவானும் அந்த ராகு பகவானும் இணைந்து உங்களுடைய வாழ்க்கை தரம், தகுதி, அந்தஸ்து இது எல்லாத்தையுமே மாத்தி அமைச்சிடும். நீங்க ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல ஒரு கன்னிராசிக்காரங்க இருந்தாவே தனிப்பட்ட முறையில் தெரிவிங்க. ஒரு 100 பேர் இருக்கிற இடத்துல கன்னிராசிக்காரன் இருந்தாவே பளிச்சுன்னு தெரிவிங்க. அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இந்த கிரகங்களால் கண்டிப்பாக உண்டு. அப்ப அதே சமயத்துல பாத்தீங்கன்னா இப்போ நீங்க வந்து உத்திரம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அந்த சூரியனும் சித்திரை மாசத்தில் மேசத்துல உச்சமாக போறாங்க. அப்போ நீதி, நேர்மம், நேர்மை, கோயில்ல தர்மகர்த்தாவாக இருந்திருப்பீங்க. இது மாதிரி உங்களுக்கு நீதி நேர்மையா இருந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கும், உங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும், ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்ணுவீங்க. உங்க வாழ்க்கையில அடுத்தவங்க உங்களை பார்த்து பெருமைப்படக்கூடிய அளவுக்கு பேர், புகழ், அதிகாரம் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த பீரியட்ல கண்டிப்பா இருக்குது. இதை பயன்படுத்திக்கோங்க. இது போக அஸ்தம் நட்சத்திரம். இந்த அஸ்தம் நட்சத்திரம்னாவே கற்பனைகள் ஜாஸ்தி, கற்பனைகள் அடையணும்னு சொல்லி அவங்க துடியா துடிச்சிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த கற்பனை வாழ்க்கையிலிருந்து நிஜ வாழ்க்கை, அப்ப நிஜ வாழ்க்கையில அவங்க கற்பனை செய்தது எல்லாமே அவங்களுக்கு அமையணும். அதுவும் இந்த பீரியட்ல அஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களாகப்பட்டது அவங்க வாழ்க்கையில என்னென்ன கற்பனை பண்ணீங்களோ அந்த கற்பனை எல்லாமே இந்த பீரியட்ல அடையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகும். அது சினி ஃபீல்டா இருந்தாலும் சரி, இண்டஸ்ட்ரியில இருந்தாலும் சரி, ஏதாவது பிஸ்னஸ் பத்தி இருந்தாலும் சரி, இல்லை வாழ்க்கை பத்தி இருந்தாலும் சரி, இந்த பீரியட்ல கண்டிப்பாக நீங்கள் அதை அடைவீர்கள்.
இது போக பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த செவ்வாய் ஆகப்பட்டது கடகத்துல நீச்சமாறாங்க உங்களுக்கு 11ஆம் இடத்துல. அப்ப அந்த 11ஆம் இடத்துல அந்த 8ஆம் இடத்து அதிபதி 3ஆம் இடத்து அதிபதி அந்த 11ஆம் இடத்துல நீச்சம் ஆகிறது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு லேண்ட் வாங்குறீங்க, இல்லை ஒரு பூமி சம்பந்தப்பட்ட ஒரு வீடு கட்டுறக்குண்டான இடம் வாங்குறீங்க, இல்லை வீடே வாங்குறீங்க, இது மாதிரி வாங்கும்போது அந்த டாக்குமெண்ட்டை கண்டிப்பாக நீங்கள் சரி பார்த்து ஒரு முறைக்கு 2-3 முறை செக் பண்ணி அந்த லீகல் பார்த்து வாங்குறது நல்ல விஷயம். அது போக அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உங்களுக்குள்ள சில மனஸ்தாபங்களும் சில மனசங்கடங்கள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது வராமல் பார்த்துக்கிறதுக்கு என்ன விஷயமோ அதை நீங்க கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த சமயத்துல அப்பா அம்மா இவங்களுடைய அந்த அன்பு அந்த ஆதரவும் கண்டிப்பா ரொம்ப நல்லா இருக்கும். நீங்களும் ஒற்றுமையா இருப்பீங்க, அவங்களும் ஒற்றுமையா வருவாங்க. அப்ப எல்லாருமே நல்லபடியாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பு நல்லா இருக்குது. நேயர்களே, இந்த பதிவு ஒரு முக்கியமான பதிவு. நீங்க கண்டிப்பா இதை முழுசா பாக்குறீங்க, முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ண வேண்டாம். உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையுமே கண்டிப்பா பாருங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்திலையுமே உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயிப்பது அந்த தசாபுத்திகள் தான். அந்த தசாபுத்திகள் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.